ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, பிறக்கும் இந்த ஆண்டு இந்த முதல் நாளில் இருந்து நீ மிகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் அன்பாகவும் அழகாகவும் உன் உறவுகளோடு கூடி மகிழ்ந்து வாழ்ந்திடுவாய். இன்றைய நாள் முதல், இந்த நாள் முதல் நீ நினைத்த காரியம் அனைத்தும் உனக்கு கைவரப் பெறுவாய். இந்த நாள் உனக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைய அம்மா உனக்கு உடனிருப்பேன். இந்த நாள் எப்படி இருக்கிறாயோ இந்த ஆண்டு முழுவதும் இதே போல் நீ இருப்பாய். அதனால்தான் இன்றைய நாளின் ஆசீர்வாதமாக மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்க அம்மா ஆசீர்வதிக்கிறேன். இந்த சமயபுரத்து மாரியம்மன் நீ அடைய நினைத்த இலக்கை அடையும் வரை உன்னுடனே கூட வருவேன். கல் வந்தாலும் சொல் வந்தாலும் கலங்காமல் நீ முன்னேறு. அனைத்திற்கும் பதில் சொல்லும் உனது வெற்றி. இந்த ஆண்டு என் ஆசீர்வாதங்கள் நிறைந்த ஆண்டாக உனக்கு அமையும். நம்பிக்கை என்மேல் இருந்தால் என்னால் உனக்கு செய்ய முடியாத காரியம் என்று எதுவும் கிடையாது. நம்பிக்கை வை, ஆணித்தரமான நம்பிக்கை வை. விதி என்று எதையும் விட்டுவிடாதே. விதிவிலக்கு ஒன்று உண்டு. ஆம், என் திருவடி பற்றினால் உன் தலையெழுத்து மாறும். இதை புரிந்து கொண்டு அம்மாவின் ஆலயத்திற்கு வந்தாய். அம்மா உன் அருகிலிருந்து எப்போதும் காத்திடுவேன். நீ என்றும் நலமோடும் வளமோடும் சந்தோஷமாக வாழ்வாய். உனக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் இந்த வருடத்தில் முடிந்துவிடும். புது வருடம் உனக்கு வசந்த காலம்தான். எனது ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு. புதிய ஆண்டின் ஒவ்வொரு நாளும் உனக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் மற்றும் எல்லா வளங்களும் கிடைக்குமாறு செய்வாள் இந்த மாரியம்மன். இந்த ஆண்டும் உன்னால் முடிந்த ஒரு நாளில் உனது கையில் இருக்கும் பொருட்களை ஏழைகளுக்கு உதவுவதற்காக எடுத்துக்கொண்டு என் ஆலயம் சமயபுரம் வா. உன் வீட்டில் சுபகாரியம் நடக்கும். குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருப்பாய். அனைத்தும் என் ஆசிப்படி, என் உத்தரவுப்படி நடக்கும். உன் வீட்டில் சந்தோஷமும் செல்வமும் பெருகும். செல்வமும் சுபிட்சமும் தாண்டி, உடல் அழிவை தாண்டி மரணத்திற்கு உட்பட்டது.
ஆனால் அதையெல்லாம் விடுத்து இந்த பிறவியில் நீ வாழும் நாள் வரை சந்தோஷமாக வாழ வேண்டும், ஆரோக்கியமாக வாழ வேண்டும், நிம்மதியாக வாழ வேண்டும். உறவினர்களின் சுற்றுப்புறமும் உன்னை சூழ்ந்து அன்பாக இருக்குமாறு உன் வாழ்க்கை அமைய வேண்டும். இதுதான் எல்லோருடைய வேண்டுதலாகவும் இருக்கும். உனது வேண்டுதலும் இதுதான். அம்மா அறிவேன் தங்கமே, இந்த வருடம் உனக்கு நீ நினைத்தது போல் அமைந்து உன் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கும். உன் உறவுகள் உனது மனதிற்கேற்றபடி உனது சொல்லை கேட்டு உனது அன்பிற்கு கட்டுப்பட்டு உன்னுடன் சந்தோஷமாக இருப்பர். நான் உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன். உன் மன உளைச்சலை நீக்கி உன் மனம் குளிர உன் வாழ்வை மகிழ்ச்சியின் உச்சிக்கு அழைத்துச் செல்ல காத்திருக்கிறேன். என் ஆலயம் வா, முடிந்த பொழுது வா, அம்மா உனக்காக காத்திருப்பேன். தங்கமே, இன்றைய நாள் நீ ஏதோ ஒரு காரணத்தில் அம்மாவை நினைத்து வணங்கி எல்லாவற்றிலும் உன் மனம் சந்தோஷத்திலும் உற்சாகத்திலும் ஒரு திருப்தியிலும் இருக்கும். அதற்கு என்ன காரணம் வேண்டுமானாலும் இருக்கலாம். இது புதிய ஆண்டு நல்ல நாள் என்ற காரணம் கூட இருக்கலாம். இன்றைய நாள் முழுவதும் நீ உன் மனதை எப்படி வைத்திருந்தாயோ, சந்தோஷமாக, அமைதியாக, திருப்தியாக இருந்தாயோ, இதே போல் இந்த ஆண்டு முழுவதும் உனக்கு நீடிக்க அம்மா ஆசீர்வதிக்கிறேன். உன் குடும்பத்தோடு சீரும் சிறப்புமாய் இருப்பாயாக. அம்மா நான் இருக்கிறேன் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.